நம்ம வாடிக்கையாளராகவே உங்களுக்காகவே கட்டப்பட்ட ஒரு அற்புதமான வீடு தான் பார்க்க போறீங்க. அதுவும் வெறும் பதினஞ்சு லட்சத்துல. ஸோ சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இன்னைக்கு என்ன நம்ம பார்த்துட்டு இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபருக்காக கட்டுன ஒரு அழகான வீடு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அதில் பில்டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இதோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தில் கட்டியிருக்கோம். அதாவது நம்மளோட டோட்டல் பில்டப் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இன்ட்டு ரெண்டாயிரம் நம்ம பண்ணியிருக்கோம். இடத்தோட மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இது ஒரு அற்புதமான ஒரு ஒன் பிஹெச்கே வீடு. நமக்கு இதுன்னு மட்டும் இல்லாமல் எக்ஸஸாக நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம்னா போரு, இபி அப்ரூவல் சார்ஜஸ், இதுக்கு உண்டான செலவு மட்டும் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டூ லேக்ஸ் கிட்ட நமக்கு வந்துருந்துச்சு. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் நம்ம பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நம்ம கிளைண்ட்டோட எக்ஸப்டேஷனுக்காண்டி மேலே அப்படியே நம்ம இப்போ ஒரு லிண்டல் ஸ்டேஜ் வரைக்குமே நம்ம பண்ணி வச்சுருக்கோம் அவங்க கேட்டதுக்காக. அதுக்கு தனி சார்ஜஸ். நம்ம இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் இருக்க வீடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம். நம்ம பிராண்டட் டைல்ஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான வீடு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அற்புதமான ஒன் பிஹெச்கே வீடு. இதில் உள்ளே பண்ணியிருக்க டைல் ஒர்க்காக இருக்கட்டும், நமக்கு டோர் யூஸ் பண்ணியிருக்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் கிளாஸ் டீக் வுட்டில் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன பூஜா யூனிட்டு, விண்டோ போன்ற எல்லாமே இப்போ கொடுத்துருக்கோம். ஒரு நார்மல் டூ தௌசண்ட் கொட்டேஷன் பட்ஜெட்டுக்கு நம்ம என்னென்ன பண்ணுவோமோ அந்த ரேட்டுக்கு என்ன தேவையோ அப்படி எல்லாமே நம்ம ஃபுல்லாக அண்ட் ஃபுல் பண்ணியிருக்கோம். நமக்கு உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் மட்டும் இல்லை, நம்ம இன்னும் ஒரு ரெண்டு பட்ஜெட்டில் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது மொத்தம் டோட்டலாக மூணு பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரம், ரெண்டு இரநூறு, ரெண்டு ஐநூறு. ரெண்டாயிரம் அப்படிங்கிறது ரெண்டாயிரம் அந்த பட்ஜெட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, வெறும் பில்டப் ஏரியா மட்டும்தான் நமக்கு வரும். இப்போ ரெண்டு இரநூறு உங்களுக்கு அந்த பட்ஜெட்டில் பண்ணோம் அப்படின்னா இந்த பில்ட் உங்களுக்கு லாஃப்ட் ஏரியா, கபோர்டு ஏரியா எல்லாமே இருக்கும். இதில் வுட் ஒர்க்லாம் வராது, அந்த வுட் ஒர்க் பண்ணிடுவோம். அதே மாதிரி உங்களுக்கு ஹாலு, பெட்ரூமு இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு ஃபால் சீலிங் டிசைன் பண்ணிடுவோம். அப்புறம் கிச்சன் யூனிட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு செமி மாடலர் கிச்சனாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ங்கிற பேக்கேஜில் கம்ப்ளீட்டாக இது எல்லாமே வந்துடும். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு அடுத்த rate two thousand five hundred. அந்த ரேஞ்சில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா interior works plus exterior works. இந்த டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு சொன்ன இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணிடுவோம். அது இல்லாமல் கூடுதலாக வெளியில் பண்ணக்கூடிய compound wall, septic tank, soak pit போன்ற அனைத்து வகையான வேலைப்பாடுகளும் மொத்தமாக முடித்து உங்கள் கையில் சாவி தரப்படும். உங்களுக்கு கம்ப்ளீட் பேக்கேஜாக பண்ணி உங்களுக்கு கீயை மட்டும் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். உங்கள் திங்ஸ், ஃபர்னிஷிங் திங்ஸை மட்டும் எடுத்துகிட்டு டேரெக்டாக உள்ளே வந்து நீங்கள் ஆக்குபை பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மூன்று பட்ஜெட்டில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த மாதிரி உங்களுக்கு தேவைகளுக்கு ஏற்ப உங்களுக்கு ஏற்ற விலையில் நம்ம ரெகுலராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் இல்லை, உங்களுக்கு லேண்ட் விற்பனைகளும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ஆல்மோஸ்ட் எல்லா உங்களுக்கு தேவையான எல்லா பட்ஜெட்ஸ்லையுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி பதினஞ்சு லட்சத்தில் ஒரு லேண்டோட வீடு வேணுனாலும் அதுவும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இவ்வளோ நேரம் இந்த வீடெல்லாம் நம்ம எப்படி பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ நீங்கள் அப்படியே பாருங்கள். கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க எல்லாமே பார்த்தீங்க, அந்த ஒர்க் டேபிள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிரானைட்டில் பண்ணியிருக்கோம் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல். அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி வாலில் எல்லாமே செவன் ஃபீட் வரைக்கும் டைல் ஒர்க் கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கோம். ஒரு வென்டிலேஷனுக்காண்டி ஒரு டூ பை த்ரீ விண்டோஸும் கொடுத்துருக்கோம் நம்ம. இன்னொன்று சிங்க்கும் நம்ம வந்து கிரானைட்லேயே கொடுத்தாச்சு. அப்படியே ஒரு பாத்ரூம் மட்டும் நமக்கான வேலைகள் வந்து போயிட்டுருக்கு. இது ஒரு பக்காவான ஒரு ஒன் பிஹெச்கே வீடு. இதுலையும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன் ஃபீட் வரைக்கும் டைல் ஒர்க் ஃபுல்லாகவே வந்துடும். இதில் இந்த சம்பு ப்ரொவிஷன் இது எல்லாமே தனித்தனியாக பண்ணியிருந்தாங்க நம்ம இதில். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ அப்பர் ஸ்டேர்கேஸ் ஏரியா. ஃப்யூச்சரில் உங்களுக்கு தேவை அப்படின்னா இதில் இந்த எக்ஸ்டென்ஷன் தாராளமாக பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம ஃபுல்லாக இதுலேயுமே கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒரு five percent of work balance இருக்கப்ப எடுத்தது தான் இந்த வீடியோ. இப்போ அப்கமிங்கில் நமக்கு ஒர்க்கும் அங்கே போய்கிட்டு தான் இருக்குது.
வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். எப்பவும் நீங்க நம்மளோட வீடியோஸ் பொதுவாகவே பார்த்திருப்பீங்க. ஒன்று ஆன் சைட்ல இருந்து எடுத்திருப்போம், இல்ல போற வழியில என்ன இருக்குன்னு சொல்லி எடுத்திருப்போம். ஆன் ரோட்ல போற வழியே எடுத்திருக்கோம் பாத்துருக்கீங்களா? இன்னைக்கு அதுதான் பண்ண போறோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே இப்ப திருச்சி மக்கள் எல்லாத்துக்குமே நீங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா panjapur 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 அங்க இப்படி சொல்லி சொல்லி இன்னைக்கு மார்க்கெட் ரேட் வந்து குறைஞ்சது நாலாயிரம் ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. இப்போ அதனால அந்த மாதிரி கேட்கிற மக்களுக்காண்டி ஒரு பட்ஜெட் சைடு தான் இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருச்சி டு மதுரை பைபாஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுல வயா நம்ம விராலிமலை அந்த டோல் பூத் வரும். அதுல இருந்து கரெக்டா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல நம்ம ஒரு சைட்டு, விராலிமலை டோல்ல இருந்து கரெக்டா ஒரு மூணு கிலோமீட்டர்ல ஒரு சைட் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் உங்க பட்ஜெட் ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு அந்த சைட்டை தான் இப்போ போய் பார்க்க போறோம். உங்களுக்கும் நான் கூட்டு கொண்டு போய் காட்டுறேன். அதுக்காண்டி தான் வயா எப்படி போறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுறேன். இந்த சைட் இன்னைக்கு மோஸ்ட்லி எப்படி டெவலப் ஆகும்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நார்மலா இந்த பஸ் ஸ்டாண்ட் இந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் இல்லை அங்க. ஆனா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்னு சொல்லுவோம் தெரியுங்களா, நம்ம பிஹெச்இஎல் திருவரம்பூர் எப்படி டெவலப் ஆகுது? ஆக்சுவலா நீங்க பிஹெச்இஎல் சைடு பாத்தீங்க அப்படின்னா டெவலப்மெண்ட்ஸுக்கு வந்து பெருசா எதுவுமே இல்லை, திருவரம்பூர் ரோடு அந்த மாதிரிக்கு. ஆனா அந்த பிஹெச் ஒண்ணு இருந்ததுனால அந்த ஏரியாவே அப்படியே இப்ப டோட்டலா டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. இப்ப அது மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி போயிட்டு இருக்க இந்த இடத்த தான் நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா இந்த இந்த பைபாஸை சுத்தி நமக்கு ரெகுலரா என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எம்ஆர்எஃப், சன்மாரு, ஐடிசி இந்த மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரீஸை சுத்தி உள்ள ஒரு ஏரியாவுக்கு தான் நீங்க இப்ப பார்க்க போறது. உங்கள்ட்ட ஆல்ரெடி சொல்லலாம், அது மாதிரி ஹைலி இண்டஸ்ட்ரீஸ் இருக்க ஏரியால தான் நம்ம இப்ப இந்த சைட்டை லொகேட் பண்ணியிருக்கோம். நீங்க எனக்கு நேர் இப்போ பேக் சைட்ல பாக்குறீங்க பாத்தீங்களா, அதுதான் ராணி கம்பெனி நீங்க பாத்துட்டு இருக்கிறது. நெக்ஸ்ட் அப்படியே ஒவ்வொரு கம்பெனியா எங்கெங்க இருக்கு அப்படியே அதையும் காமிச்சிடுறேன். நம்ம சைட் எங்க லொகேட் ஆயிருங்கன்னு காமிச்சிடுறேன். ஏன்னா இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரி சுத்தி இருக்கப்ப இங்க இருக்க பீப்புள்ஸ் ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்தாலே அந்த ஏரியாவோட டெவலப்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாப்புலேஷன் ஒன்ஸ் உள்ள வந்துருச்சு அப்படின்னாலே ஏரியா டெவலப்மெண்ட் டோட்டலாவே மாறிடும். அது மாதிரியான சைட்டை தான் இப்ப நம்ம கொடுத்துருக்காது. அதுவும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம் பாத்தீங்களா இந்த பைபாஸ், இந்த பைபாஸ்ல இருந்து வெறும் ஒன்னே கால் கிலோமீட்டர் தான் நம்ம சைட்டு. நீங்க இப்ப ரைட் சைட்ல லெஃப்ட் சைட்ல பாத்துட்டு எஸ்ஆர்எஃப் கம்பெனி.